நேரத்திலும் தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தர் தமக்கு சித்தமானவனுக்கு எல்லாவற்றையும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். நாம் தேவனை புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் நமக்குள்ளே உண்டாக்க நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு முன்பாக தேவனை நாம் நோக்கி பார்ப்போம். செபிக்கலாம், செபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மே மாதம் முதலாம் தேதியிலே உம்முடைய அன்பு கரம் எங்கள் கூடவே இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துக்குள்ளே எங்களை நீர் மூடி பாதுகாக்கிறீர். உம்முடைய கோட்டைக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். உம்முடைய அடைக்கலத்துக்குள்ளே, உம்முடைய கூடாரத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். அதற்காக நன்றி அப்பா. எங்களுக்கு ஒரு அடைக்கலம் உண்டு, கூடாரம் உண்டு, நீர்தான் அது ஆண்டவரே. எங்களுக்கு ஒரு கன்மலை உண்டு, நீர்தான் அப்பா. எங்களுக்கு கோட்டை நீர்தான் ஆண்டவரே, நீரே தஞ்சம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் எங்களுக்குள்ளே உணர்த்துங்க. நீங்க கற்றுக்கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். சொல்லித்தாங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். நம்ம தெரிஞ்ச ஒரே ஒரு பாடலின் ஒரு சரணத்தை மட்டும் நாம் பாடலாம். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். தேவனை சார்ந்து வாழ்கிற எனக்கு என்றும் விடுதலை. அவர் நாமம் அறிந்த எனக்கு என்றும் அடைக்கலம். பாடலாம். தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா அற்புதமே, என்றும் ஆனந்தம் என் வாழ்வில் தந்திரே. துதிப்பேன், துதிக்கின்றேன், துதித்துக் கொண்டே இருக்கிறேன். அற்புதமான ஆண்டவர். நம் தேவனை துதிக்க துதிக்க கிருபைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய நாளிலும் இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தை நம் தொடர் போதனையாக மத்தேயு எட்டாம் அதிகாரத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இரண்டு விதமான அற்புதங்களை நாம் பார்த்து, இப்ப மூன்றாவது ஒரு அற்புதங்களை இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு வசனங்கள் அடங்கி இருக்கிறத வாசிக்கிறேன். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதிமூ பதினான்கு பதினைந்து. இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார்.
அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். அன்புக்குரியவர்களே, தேவன் எங்கு செல்லுகிறாரோ அங்கே விடுதலை உண்டு. வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுது, சத்தியம் எங்க இருக்கிறதோ அங்கு விடுதலை உண்டு. இயேசு என்றால் சத்தியம். சத்தியம் ஒரு வீட்டிற்கு போகும் பொழுது, சத்தியம் ஒரு மனிதனை நாடும் பொழுது, அங்கே எந்த பிரச்சனையில் இருந்தாலும் அது மாற்றங்களை காண்கிறது என்பது உண்மையாக இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் விசாரிக்க, ஒருவருக்கொருவர் நாம் பார்க்க, ஒருவருக்கொருவர் இருக்கிற இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கடந்து போக நாம் எல்லோரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சில பாத்தீங்கன்னா தான் உண்டு, தான் வேலை உண்டு, தன்னை தன்னுடைய அவ்வளவுதான், தன்னையே பார்த்துட்டு இருக்கிற அனுபவங்கள் ஏராளம். நம்மை படைத்த நோக்கம் பக்தி விருத்தி அல்லது பக்தி என்றாலே யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறது. விசாரிக்கிறது முக்கியமான ஊழியமாக இருக்கிறது. விசாரிப்பு இன்றைக்கு ஊழியத்திலே விசாரிக்கின்ற அனுபவங்கள் குறைந்திருக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, யாருமே இல்லையான்னு விசாரிக்க, ஒரு வார்த்தை கூட கேட்கலையா, ஒரு முறை போன் பண்ணி என்னன்னு கேட்டா தான் என்ன. உம் நிறைய பேர் கவலைப்படுறோம் இல்லையா? விசாரணை எல்லாருக்கும் தேவைப்படுகிறது. நம் தேவன் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம அவருடைய சத்தியம், அவருடைய வார்த்தையின் மூலமா நம்மோடு கூட இடைபட அவர் விரும்புகிறார். ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்ம அவரை கண்டுக்கிறதே கிடையாது. சில விஷயங்கள்ல பாக்குறது இல்லை. ஏதோ ஒரு மந்திர மாதிரி வாரத்துல ஒரு நாள் அல்லது ஜெப வேளையிலே தேவனோடு வைத்திருக்கிற அந்த உறவு என்று நாம் பார்க்கிறோம். இல்லைங்க, எப்பொழுதும் நம் தேவனோடு பழக, தேவனோடு பேச நாம் அழைக்கப்படும். நம்ம நமக்காக தேவன் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார் என்பதை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கேட்காமலேயே சில காரியங்கள் நடக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு நண்பரை பார்த்தேன். என் தேவைகளை என் தேவன் அந்த நண்பர் மூலமாக சொன்னதை நான் கேட்டேன். நான் ஆண்டவர்கிட்ட கம்ப்ளைண்டும் பண்ணல. ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை, எனக்கு இதெல்லாம் மாறணும் அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது. ஆனா எனக்கு சில தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளை என் தேவன் அறிவார். அவர் அதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இங்க பாருங்க, ஒரு வீட்டுல பிரச்சனை, அங்க போறாரு, அங்க பணிவிடை செய்யறதுக்கு ஆள் இல்லை, அவங்களும் ஜுரத்துல இருக்கிறாங்க. பேதுருவின் வீட்டில் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை இயேசு கண்டார். வியாதியை கண்டு அப்படியே போகிற தேவன் அல்லங்க நம்முடைய தேவன். பிரச்சனையை கண்டு அப்படியே கடு, நீ பட்டல்ல, நீ எல்லாம் பண்ணல, எனக்கு அன்னைக்கு பண்ணல, அதை பாடு படு அப்படின்னு நம்ம மனிதர்கள் நினைக்கிறோம். ஆனால் தேவனும் என்ன பண்றாரு? ஒவ்வொரு நாளும் அவர் போய் விசாரித்து அதிலிருந்து விடுதலை கொடுக்கிற ஆண்டவர். உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் மாறுவதற்கு சத்தியத்துக்கு இடம் கொடுங்கள். கிறிஸ்துவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நோக்கி பாருங்கள். அவர் இருக்கிற இடத்துல வியாதி இருக்காதுங்க. அவர் இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்காது. அவர் இருக்கிற இடத்துல எல்லா அமைதியும் உண்டாகும். எல்லாமே விடுதலையாக மாறும். ஏனென்றால் இன்றைக்கு நாம் அதை உணராததுனால, அறியாததுனால வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை, பிரச்சனை தான் எனக்கு பெருசு அப்படின்னு நம்ம அதை எடுக்கிறோம். அதே ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவர் சில காரியங்களை எல்லாம் ஒன்றுக்கு கவலைப்படாமல் தான் வேதம் சொல்லுது. நம்ம ஒண்ணுக்கு தான் கவலைப்படுறேன், ஒண்ணே ஒண்ணு, அது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதுக்காக தான் கவலைப்படுறேன். அதுக்கு ஒரு கல்யாணம் நடந்துட்டா எனக்கு போதும், அதுக்கு ஒரு வேலை கிடைச்சிட்டா எனக்கு போதும், அதுக்கு ஒரு அந்த சீட்டு கிடைச்சிட்டா போதும், இப்படிதான் நம்ம தோணுது. தவிர எல்லாவற்றையும் செய்கிற தேவன், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமாகிய சபைக்கு தலையாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். தலை ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில. தலை இல்லைன்னா எந்த குடும்பமும் அது சரியா இருக்காது. ஒரு தலைமைத்துவம் மிக அவசியம். ஆம், இன்றைக்கு நாம் யாரை தலைவராக முதன்மையாக வைத்திருக்கிறோம்? முதல்வர் நம் தேவன். முதல்வராய் இருக்க கொலோசியர்ல பார்க்கும்போது அவர் முதல்வராய் இருக்கும்படிக்கு நம்முடைய வாழ்க்கையில அவரை நம்மை நம்மை எல்லாவற்றையும் நடத்தும்படிக்கு அவர்தான் முதல்வராக இருக்கிறார். தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக, கொலோசியர் ரெண்டு பத்துல சரீர பிரகாரமாக அவருக்குள்ளே இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்து எனக்குள்ளே இருந்தால் என் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் வார்த்தை ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறோம். ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு ஆழமான சத்தியங்கள் மறைந்து இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் தேட தேட பொக்கிஷங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இது ஒரு ஆம், பொக்கிஷம், புதையல்கள் நிறைந்த ஒரு இடம் தான் வேதம் நமக்கு கொடுக்க. வேதம் என்றால் அறிதல் என்று பொருள். அறிய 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 ஒருத்தர் சொன்னாரு, தேட தேட அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய புரிய புரிய புத்திசாலியா மாறிடுவான், அறிய அறிய அறிவாளியா மாறிடுவான்னாரு. ரொம்ப உண்மைதான் அது. நாம் தேவனை அறிய அறிய, நாம் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிவாளியா மாறுகிறோம். சில விஷயம் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க புத்திசாலியா மாறிடுவீங்க. தெரியாத வரைக்கும் தாங்க பிரச்சனை, அறியாம தாங்க எல்லாத்துக்கும் காரணம். எந்த ஒரு டி அது தொழிலா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், எந்த விஷயத்திலையும் முடியாது என்ற ஒரு நிலை கிடையவே கிடையாது. நாம் ட்ரை பண்ணா, நாம் பிரயாசப்பட்டால் நிச்சயம் பலனை அடைவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், அந்த தாலந்தை குறித்து ஆண்டவர் சொன்னார் இல்லையா, ஒருத்தனுக்கு பரலோக ராஜ்யம் என்பது அல்லது பரலோக வாழ்க்கை இந்த பூலோகத்திலே அனுபவிக்க வேண்டுமானால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமைகளை நாம் சரியாக பயன்படுத்துகிறவர்களா இருக்க வேண்டும். தேடுதல், அதுதான் ஆண்டவர் ஆண்டவரை தேடு தேடுனா எங்கேயும் இருக்கிறார் தேடுறதில்லை, இருக்கிற இடங்களிலே நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். அதை சொன்னாரு, ஐந்து தாலந்துள்ள மனிதன், ரெண்டு தாலந்துள்ள மனிதன், ஒரு தாலந்து கொடுத்த மனுஷன்.
அஞ்சு ரூபாய் கொடுத்தவன் அஞ்சு ரூபாவை பத்து ரூபாவா மாத்திட்டான். அவன் திறமைசாலி, அவன் புத்திசாலி, அவன் சுறுசுறுப்பு உள்ளவன், அவன் சோம்பல் உள்ளவன் கிடையாது, அவன் சுறுசுறுப்பானவன். அவன் அதை என்ன பண்ணான்னா இன்னொரு ஐந்து உருவாக்க காரணமா இருந்தான். தூர தேசத்துக்கு போய் இருக்கிற அந்த எஜமான் வரும் பொழுது இந்த வேலைக்காரன் புத்தி உள்ளவனாய் அவன் செய்தான். கேட்டார் எஜமான் வந்து, எங்கப்பா அஞ்சு ரூபாய் கொடுத்தனே, அஞ்சு ரூபாவா ஐயா பத்து ரூபாவா மாத்திருக்கிறேன். வெரி குட், உண்மை உத்தமமான ஊழியக்காரனே, வா வாரும் என்று சொல்லி அழைத்து அவனுக்கு உயர்ந்த அதிகாரங்களை கொடுத்து ஆளுகைகளை தந்தார். அதே போல ரெண்டு ரூபாய் கொடுத்தவன் இன்னொரு ரெண்டு ரூபாய் சம்பாதித்து எஜமானிடத்திலே கொடுத்தான். நல்லது, உத்தமம் உண்மையுமான ஊழியக்காரனே. இன்னைக்கு தேவன் அதுதாங்க எதிர்பார்க்கிறார். உண்மை உத்தமம் இன்னைக்கு ஊழியத்துல அவசியமாக இருக்கிறது. தேவன் சத்தியம் எங்க இருக்கிறதோ அங்கே சாத்தானின் தந்திரம் ஒரு காலம் நிறைவேற்றப்பட முடியாது. சத்தியம் இருந்ததானே அவன் அங்க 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 வேலையே கிடையாது சாத்தானுக்கு. நீங்க பிரச்சனையை பேசும்போது பிரச்சனைக்கு சொந்தக்காரன் வந்துடுவான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க எப்பொழுதும் நல்லதை பேசினா நல்ல தேவன் அங்க இருப்பாரு. கெட்ட காரியங்களை, பொல்லாங்கான காரியங்களை, தீமையான காரியங்களை நீங்கள் யோசிக்கும் பொழுது அங்கே பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடுக்கிறீர்கள். அங்கே விடுதலையே வரவே முடியாது. பிரச்சனை மேல பிரச்சனை, கஷ்டத்து மேல கஷ்டம், ஆஹ் ஒரே மென்டல் தான் டார்ச்சர். அதுக்கப்புறம் மென்டல் ஆன உடனே ஆஹ் சரீர பலவீனங்கள் வரும். பலவீனத்தின் மூலமாக பிசாசு முழுவதும் ஆளுகை செய்து நம்மை அழிக்க பார்க்க அவன் வியாதியை கொடுத்து அதிலிருந்து நம்ம சிக்கிக் கொள்ளுகிறவர்கள, மாட்டிக்கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். அதனாலதான் எழுதுறாரு பாருங்க நீதிமொழிகள்ல. இருங்க, அந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் நினைக்கிறேன். பதினாறு ரெண்டா ஆறு ரெண்டா பாக்குறேன், வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகத்துல ஆறு ரெண்டு கரெக்ட். நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளினால் பிடிபட்டாய். மாட்டிக்கிட்டோம். பேசி பேசி என்ன பண்றோம், படைக்கிறோம். நீங்கள் அதாவது வேதம் சொல்லுகிறது நூத்தி மூணாம் சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்குது. நீங்க என்ன பேசுறீங்களோ அங்கே தூதர்கள் இயங்க ஆரம்பிப்பார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நூத்தி மூணாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம் பாருங்க. நூத்தி மூணு இருபது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு வசனத்தின்படி, அவருடைய வசனத்தின்படி செய்கின்ற பலத்த சௌரியவான்களாகி அவருடைய தூதர்களே அவரை தோத்தரியுங்கள். அவருடைய வசனத்தை நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்கள். அவருடைய தூ அதாவது நீங்க வசனத்தை பேச பேச அதற்கான தூதர்கள் இயங்குவாங்க பாருங்க. நீங்க பிரச்சனைகளை என்றைக்கு பேச ஆரம்பிக்கிறீங்களோ பிரச்சனைக்கான தேவ தூதனுக்கு நம்ம இடம் கொடுக்கிறோம். அப்பொழுது அவனை நாம் இயக்க வைக்கிறோம். அவன் இயங்க ஆரம்பிப்பான். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராய் இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளே அவரை ஸ்தோத்திரிங்க. அப்ப சர்வ சேனைகள் நமக்கு பணிவிடை செய்ய காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வசனத்தை பேசும் பொழுது அங்கே தூதர்கள் இயங்குகிறார்கள். நீங்கள் பிரச்சனைகளை பேசும் பொழுது பிரச்சனைக்குரிய அந்த சாத்தான் அல்லது சத்துரு அல்லது எதிராளி அல்லது அஹ், பிரச்சனைக்குரிய பொல்லாங்கன் அவன் செய்யும் அக்னி அஸ்திரங்களை அவன் அவன் இயக்க ஆரம்பிப்பான். அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் ஒரு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா அங்கே அங்கே அந்த மாமியை கண்டார். நம்மளை பார்க்கிறாருங்க. அவர் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு தான் இருக்கிறார். தேவன் நம்முடைய நம்மை காண்கிற தேவன். நம்மை விட்டு அவர் விலகுவதே கிடையாது. ஏன் அவர் சொல்றாரு, தாய் தன் பாலகனை மறக்கலாங்க, நான் உன்னை மறக்கலப்பா, உன்னை என் பையன் உள்ளம் கையில நான் வரைந்திருக்கிறேன் அப்படின்றார். என் மதில்கள் எப்பொழுதும் அவருக்கு முன்பாகவே இருக்குது. நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நானே ஒரு ஆனாத, நான் யாருகிறா, இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நாம் பேசி பேசி என்ன பண்றோம், அது தூதர்களை இயங்க வைக்கிறோம். நம்முடைய பேச்சு தேவனை இயக்க வைக்கின்றதாக, தேவ தூதர்களை இயங்க வைக்கிறதாக இருக்க வேண்டும். வீட்டிலே கிடக்கிறதை கண்டார். கையை தொட்ட உடனே அங்கே நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவளுக்கு பணிவிடை செய்தார். பிரச்சனை வியாதி அங்கு ஆளுகை செய்துன்னா அங்கு எந்த விதமான செயல்பாடுகளும் இருக்காது. அப்ப உங்க வாழ்க்கையில செயல்பாடுகள் அவசியம்னா தேவனுக்கு இடம் கொடுக்க பழகணும். வீட்டிலே வந்து அவர் மாமி ஜுரமா இருக்கிறதை கண்டார். இயேசுவுக்கு இடம் கொடுக்கும் பொழுது, வீட்டிலே வந்து அவர் பார்க்கும் பொழுது, இல்ல நீங்க வசனத்தை நீங்க கேட்க கேட்க தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவதை நீங்க உணர்வீங்க. வசனம் உங்களை என்ன பண்ண, தப்பா கைட் பண்ணவே பண்ணாது. ஒரு மனுஷன் மாறலாம், நாட்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், ஆண்டுகள் மாறலாம், எந்த ஒரு சூழ்நிலையும் வரலாம். ஆனால் தெய்வ வார்த்தையும் மாறாதது. அந்த வார்த்தை எங்க இருக்கிறதோ அங்கே அது தன் வேலையை அது செய்ய ஆரம்பிக்கும். நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் வார்த்தையின் மூலம் தாங்க, சத்தியத்தின் மூலம் தாங்க மாறும். வசனத்தின் மூலம் தான் ஒரு மனுஷனுக்குள்ளே மாற்றங்கள் உருவாகிறது. இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட மாற்றங்களை காண நாம் இருக்கிறோம்? எப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் உண்டாக்கி இருக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. நாம் இருக்கிற இடங்களிலே நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் ஆழமாக நாம் பற்றி கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அற்புத அடையாளங்களினாலே வசனங்கள் உறுதியாக்கப்படுகிறது.
மார்க்கு கடைசி அதிகாரம் கடைசி வசனத்திலே பார்க்கும்போது, பிரசங்க எங்கும் பிரசங்கித்தார்கள், அற்புத அடையாளங்கள் நடந்தது, அவைகள் வேத வசனங்களினாலே தேவன் உறுதிப்படுத்தினார். உங்க வாழ்க்கையில வசனங்களை நீங்க படிக்க படிக்க, கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள உங்களுக்கு ஒரு உறுதித்தன்மையை வார்த்தை மூலம் தேவன் செய்ய அடையாளங்களாக அற்புதங்களாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்க நிறைய பிரச்சனைகள் மாறாத காரணம் என்ன தெரியுமா? சரியா வசனங்களை அறியாததுனாலதான். நீதிமொழிகள்ல ஒரு வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்துறாரு. இருபத்தி ஏழு இருபத்தி மூணு வாசிக்கிறேன். இது மிகப்பெரிய ஒரு ரகசியமான தொழில் அனுபவங்கள் நிறைந்த அல்லது ஐஸ்வர்யவனாக சம்பாதிக்கிற நிலையில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான புத்திமதியான வ-, வசனங்கள். இருபத்தி ஏழு இருபத்தி மூணு கரெக்டா? ம் வாசிக்கிறேன் பாருங்க. உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. அங்க ஆடு அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல உங்க வீடு போடுங்க, உங்க மனைவி போடுங்க, உங்க பேரை போடுங்க, உங்க தொழிலை போடலாம், உங்களுடைய படிப்பை போடலாம், உங்களுடைய ஊழியத்தை போடலாம். எல்லா இடங்களிலும் அந்த அந்த ஆடுகளின் என்ற இடத்தை மட்டும் எடுத்து நீங்கள் எதை எதை குறித்த காரியங்களிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் அங்கே எழுதி அதை வாசியுங்கள். நான் என்னை போட்டு நான் வாசிக்கிறேன். உன் மனைவியின் நிலைமையை, உன் ஆரோக்கியமான சரீரத்தின் நிலைமையை, உன் இப்படி நிறைய விஷயங்கள் நிலைமையை நான் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல அதுல ஒரு நாலேஜ் நம்ம கெயின் பண்ணணும் பாருங்க. இப்ப தேவனை குறித்த அறிவை நம்ம அறிய அறிய அவர்கிட்ட நம்ம நெருங்கி பேச முடியும். ஒரு விஷயத்தை கத்துக்க கத்துக்க அதை நம்ம எளிதா ஜெயிச்சிடலாம், எளிதா லகுவா ஜெயிச்சிடலாம். அப்ப த சில பாத்தீங்கன்னா பிசாசை கூட தந்திரங்க தெரியணும், எளிதா அவனை ஜெயிச்சிடலாம், பெரிய விஷயமே கிடையாது. அது ஒண்ணு தெரிந்த அவன் வஞ்சிக்கிறவன், அவன் ஏமாத்துறவன், பிரிக்கிறவன், ஐக்கியத்திலிருந்து கொண்டு போறவன், இப்படித்தான் செய்வான். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அங்கே பாக்குறோம், நிலைமையை உன் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. இப்ப நான் படிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய அந்த படிப்பின் மீது நான் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். ஆண்டவர் செய்வாரு, ஆண்டவர் பார்த்துக்குவாரு. எப்படி பார்த்துக்குவாரு? நீங்க படித்தால், நீங்கள் அறிந்து கொண்டால், நீங்கள் அதிலே வெற்றியாளர்களாக வருவீர்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆரோக்கியமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் போகிற பொழுது பாதுகாத்து பராமரித்து, இதெல்லாம் தேவனுடைய வேலை, அவர் செய்வார். ஆனா நம்ம எதுவுமே செய்யாம கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அந்த அஞ்சு ரூபாய் கொடுத்தவன் ரெண்டு ரூபாய் கொடுத்தவன் மாதிரி ஒரு ரூபாய் கொடுத்தவனை போய் கேட்டாராம் எஜமானு, நீர் தெளிக்காத இடத்தில் அறுக்கிறவரும் இல்லாத இடத்தில் இருக்கிறவருமாய் பேர் சொல்லி அழைக்கிற தேவன். அதனால நான் பயந்துட்டேன். இந்த பயந்தாங்க வாழ்க்கையில எல்லா நஷ்டத்துக்கும் காரணம். தைரியமா நீ பேசுமா, சில விஷயங்களை சொல்லுவோம் நம்ம, நீங்க பேசுங்க, நீங்க போங்க. ஐயோ என்ன முன்னாடி அனுப்புறீங்களா, என்ன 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 உயிரா போகுது, போட்டுமே. எதற்காக நான் வந்திருக்கிறோம்? கற்றுக்கொள்ள எதிர்த்து நின்று தேவன் நம்ம கூட இருக்கிறார். அப்போ அந்த ஒண்ணும் இல்லாத ஒரு நிலையிலிருந்து ஒன்றை உருவாக்குறவன் அறிந்திருக்கிறான். அவன் சொல்றான், ஐயோ நான் பயந்துட்டேன், பயந்ததுனால நீ வந்தா எங்க எங்களை கே ஒதிப்பீங்க, அதை செலவு பண்ணிட்டா செலவாயிட்டா திருப்பி வராதோன்னு நினைச்சு புதைத்து வைத்திருக்கிறேன் என்று கொடுத்தான். அவர் சொன்னாரு, அதுல ஒரு வசனம் இருக்குது முக்கியமா, இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் மத்தியில, உள்ளவன் எவனோ அவனிடத்தில் கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் இருக்கிறதும் எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ உள்ளவன் யாரு, இல்லாதவன் யாரு, இது புரியணும். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் இன்னும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் அதுதான் ஆண்டவர் சொன்னார், சுருக்கமா சொல்லிட்டாருங்க அவரு. பரிசுத்தம் உள்ளவனா இருக்கிறவன் பரிசுத்தம் உள்ளவனா இருக்கட்டும், இன்னும் பரிசுத்தமா இருக்கணும். நீதி செய்யறவன் இன்னும் நீதி செய், தப்பு பண்றியா இன்னும் தப்பு பண்ணுன்னு தான் சொல்றாரு. என்கரேஜ் பண்றாரு பாருங்க. அவர் எப்பவுமே என்கரேஜ் தான். உங்க விருப்பத்துக்கு அவர் மாறே கிடையாது. ஆனா தேவ விருப்பம் என்னன்னு நம்ம புரிஞ்சு செய்யணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆகவே அன்புக்குரியவர்களை, இந்த ப-, வேத பகுதியிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், தேவன் நம் வீட்டுக்கு வருகிறார், அவருடைய வார்த்தை நம் வீட்டுக்கு தேடி தேடி வருகிறது. நம்ம கேட்டா மாத்தம் இல்லைங்க, மத்தவங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும். இந்த அன்-, இந்த அனுபவத்திலலாம் நிறைய பேருக்கு தெரியல. இன்னைக்கு ஒரு நண்பரை பார்த்தேன். சாதாரணமா அவங்க கடவுளை ஏத்துக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மத வைராக்கியம், ஜாதி வைராக்கியம், இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் இருக்கிறவங்க. ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு அங்க வருவாங்க, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது சிஸ்டர் வரும்போது ஜ ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தடையே கிடையாதுங்க, அவர் எனக்கு நல்லா ரொம்ப பிடிக்குங்க, அவருக்கு நான் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா. ஆச்சரியமா இருந்தது. அவ்வளோ மத வைராக்கியம், அப்பொழுது வாழ்க்கையில ஆம், ஜாதி வைராக்கியம் இப்படிலாம் இருந்தவங்க இன்னைக்கு தேவனிடத்திலிருந்து அற்புத அடையாளங்களையும் சமாதானத்தையும் சந்தோஷம் எதிர்பார்க்க தன்னை கொடுக்க அவர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் புரியலங்க சிலருக்கு. அதனால தேவனுக்கு இடம் கொடுங்க. உங்க வாழ்க்கையில வியாதி இல்லாம வாழ்க்கை நீங்க வாழலாம். தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுங்க. உலகத்துல எது எதுக்கோ எவ்வளவு மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்றோம். ம், ஒரு அஞ்சு ரூபாய் ச-, நானே பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு ஒரு பிரயாசப்படுறோம், எவ்வளவு ஒரு ஸ்டெயின் எடுக்கிறோம். அதுக்காக அந்த இடத்த போய் விசாரிச்சு அந்த பொருளை வாங்கி அதை செஞ்சு அது ஒரு பொருளா கொடுக்கும்போதுதான் அதுக்கப்புறம் தான் அதுக்கான வருமானமே வருது. அது மட்டுமல்ல, செஞ்சுட்டு சில மணி நாள்கள் காத்திருக்கிறோம். செஞ்ச கூலி கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் காலம் ஆகுது, வெயிட் பண்றோம்.
தேவன் கட்டளையிட அவைகள் எல்லாம் நம் கரத்தில் வரும் என்பதை நாம் மறந்து விடாதீர்கள். அதனாலதான் பிரசங்கி எழுதுறாரு, தேவ செயலும் தேவனுடைய அனுக்கிரகமும் நேரிட வேண்டும் என்று எழுதுறார். அதனால வார்த்தை குறித்த உணர்வுகள் நமக்குள்ள அதிகமாகட்டும். விதை விதைக்கிறவன் புறப்பட்டானாம், விதைத்ததும் அந்த விதை வழியருகே விழுந்து விட்டது. அதை காகங்கள் வந்து, பறவைகள் வந்து அல்லது பொறுக்கி கொண்டு போகிறது போல இந்த பொல்லாங்கன் வந்து நம்முடைய இதயத்திலே விதைக்கின்ற விதை விதையாகிய வேத வசனங்களை அவன் பொறுக்கி கொள்ளுவான். அப்போது என்ன ஆகும்னா உணர்வே இருக்காதான். வசனத்தை சொன்னா சிலருக்கு உணர்வே வராது. அதுதான் சில உணர்வு உள்ளவனா இருக்கிறான்னா அவன் தெளிவா இருக்கிறான், நல்ல நிலமா இருக்கிறான்னு அர்த்தம். இல்லைன்னா பாழ் கடந்த அல்லது பிரச்சனையில் இருக்கிற நிலமாக நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து உங்கள் நிலைமையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மீது நீங்கள் கவனமாயிருங்கள். கர்த்தர் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றி அமைக்க. அப்படித்தான் தேவன் பேதுரு மாமி வீட்டுக்கு போனார். அந்த வீட்டிலே ஜுரம் அவளை விட்டு நீங்க செய்தார். அவள் எழுந்து பணிவிடை செய்தாள். நீங்களும் தேவனுக்கு பணி செய்ய அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறீர்கள். இருக்கிற வியாதியிலே கிடந்து மரித்து போவதல்ல, எழுந்து நீ செயல்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அற்புத அடையாளங்களினால் வேத வசனங்களை உறுதிப்படுத்துகிற ஆண்டவர், ஆண்டவரை, நீர் சென்ற இடத்திலே ஒரு பெரிய மாற்றங்களை உன் கையை பிடித்து தூக்கி நாங்கள் அநேக மக்களை தூக்கும்படியா எங்களை அழைத்திருக்கிறீர். விடுதலை கொடுக்கும்படியான அதிகாரங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர். நாங்களோ தூங்கிக் கொண்டிருல்லாதபடி தூக்கத்தை விட்டு எழுந்திரு, கிறிஸ்து உன்னில் பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறபடி நாங்கள் எழுந்து பிரகாசிக்கிறவர்களாய் மாற்றுங்க. எங்களிடத்துல குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. எங்களை மாற்றி அமைங்க. உங்களுடைய வல்லமையுள்ள அதிகாரத்துக்குள்ள எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. நடத்துங்க, உணர்த்துங்க, போதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மைகள் கிருபைகள் ஒவ்வொருவரையும் தொடரட்டும், பாக்கியங்கள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து இந்த ஒரு நல்ல நாள், இந்த தொழிலாளர் தினம், மே தினம். அநேக நண்பர்கள் கிட்டத்தட்ட நாங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கம்பெனியில பணிபுரிந்தேன். அந்த பணியில இருந்து எல்லாம் விலகிவிட்டு அவரவர்கள் தனித்தனி இடத்திற்கு சென்றாலும் இன்றைக்கு கெட் டுகெதர் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கிட்டத்தட்ட. எத்தனை ஆண்டுகள் எத்தனை பேர் மரித்து போனார்கள். ஆனால் தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்து எனக்கு சந்திக்க கிருபை செய்தார். அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க, ஆடல் பாடல் சந்தோஷம், அது எண்ணி சொல்ல முடியல. அப்படிப்பட்ட இன்பத்தை எல்லாம் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த வாய்ப்புக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்னும் பல காலங்களை நாம் கண்டு அநேகருக்கு சாட்சியாக இருக்க தேவன் கிருபை செய்வாராக. Bless you all. Thank you. Bye.